நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga season 2 திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்மளுடைய திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக நம்ம எல்லோரையும் திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் அம்பேத்கர் ஸ்ட்ரீட் மடிப்பாக்கம்ல இருக்கக்கூடிய அருள்மிகு சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க சூப்பரா அழகா சொர்ணாம்பிகை அம்பாள் முன்னாடி நிக்க வச்சிருக்காங்க அம்மா. ஸோ இவங்களை பத்தி என்ன சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ ஷார்ட்டுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நான் அப்படியே ஸ்டன்னாகி பார்த்துட்டே இருந்தேன்.
ரொம்ப ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையா? நம்ம இது வந்து ஸ்வர்ணாம்பிகையை ரெண்டாவது தடவை நம்ம தரிசனம் பண்ணுறோம்.
ஆமா,
முதல் ஸ்வர்ணாம்பிகையை பார்க்கறச்சே நம்ம வந்து ஸ்வர்ண காமாட்சியை பற்றி பார்த்தோம். இப்பயும் காமாட்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த அலங்காரத்துக்கு உண்டான இதை பற்றி நம்ம சொல்லிடலாம். தை மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான மாதம். அதில் வந்து அம்பாளை நம்ம எப்படி எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் நிறைய வர்ஷிப் பண்ணுவோம். அதில் தை அமாவாசை வந்து அபிராமி அந்தாதி பிறந்த நாள். ஸோ அதனால இந்த அம்பாளுக்கு வந்து நம்ம இதை அமாவாசைக்கு அடுத்த நாள் நம்ம இது பண்ணுறோம். பட் இந்த அம்பாளை இதை மாதிரி பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு அனுகிரகம் கிடச்சிருக்கே, அதே பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அபிராமி பட்டர்னு ஒருத்தர் உண்டு. அவர் வந்து அபிராமி பட்டர்னு இந்த அபிராமி அந்தாதி எழுதினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு பேர். அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு கோவிலில் வந்து பஞ்சாங்கம் வாசிக்கிறவராக இருப்பார். தினப்படிக்கு அன்னன்னைக்கு என்னென்ன திதி வார நட்சத்திரம், அது இப்போல்லாம் பஞ்சாங்க புஸ்தகமாக வருது, ஆறு நமக்கெல்லாம் ஃபோன்லேயே வருது, அதெல்லாம் எல்லாம் டெக்னாலஜி எங்கேயோ போயிடுது இப்போல்லாம். அந்த நாள்லெல்லாம் கோவிலில் வந்து அவாவா அன்னன்னைக்கு திதி வார நட்சத்திரத்தை அப்படியே படித்து சொல்லுவாள். அந்த மாதிரி அவர் பண்ணிட்டு அவர் வந்து ஆனால் அம்பாள் மேல் அப்படியே உருகி போய் அவளை பார்த்து மெல்ட்டாகி அப்படியே உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் எந்த விதத்துலேயும் சௌந்தரிய லகத்திக்கும் லலிதா சஹஸ்ரநாமத்துக்கும் அபிராமி அந்தாதியும் குறைவு கிடையவே கிடையாது. அதை முதல்ல மனசில் வாங்கிக்கோங்க எல்லாரும். ஏன்னா அபிராமி அந்தாதி நமக்கு தெரிஞ்ச மொழியில் இருக்குது, அவ்வளோ தூரம் தவறு நடக்காது. அப்படி இருக்கிறதே அந்த ஊர் ராஜா வந்து வருவாங்க. இவர் அதை கூட கவனிக்காமல் அபிராமி மேலே அப்படியே உருகி போய் பார்த்துட்டு பாடிண்டே இருப்பார். அப்போது ராஜா யாரும் கேட்கலன்னா கூட சுற்றி இருக்கிறவெல்லாம் ஏற்றி விடுவாள், பாருங்க நீங்கள் வந்திருக்கே, அவன் திரும்பி கூட பார்க்கல உங்களை அப்படின்னதும் இவர் போய் இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன திதி வாரம் இது அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவன் வந்து அன்னைக்கு ஃபுல் அமாவாசை, அமாவாசை இன்னைக்கு வந்து பௌர்ணமி அப்படின்னு விடுவார்.
பௌர்ணமியா நிஜமாலுமே? ஆமாம். ஏன்னா அவளுடைய முகம் வந்து அப்படியே பொலிவோடு அப்படி ஒரு இதுவாக முழு நிலவாக அவருக்கு தெரியும். அதனால இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுவார் அவர். அதுக்கப்புறமா நிச்சயமாவே இன்னைக்கு நிலா வருமா? வரும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவளுடைய முகத்தை பார்த்துட்டே இருந்து இவர் சொல்லிடுவார். சரி, இவன் நிலா மட்டும் வரலன்னா இன்னைக்கு நீ காலி அப்படின்ட்டு போயிடுவார். அவளை தூக்கி ஒரு நெருப்பு இதுக்கு மேலே கட்டி வச்சிருப்பார். இவரும் 100 பாடல்கள் அவர் மேலே பாடுவார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்முடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். இதை அந்த உதிக்கின்ற செங்கதிர் அம்பாளுடைய கலரே எப்பயும் உதிக்கின்ற செங்கதிர் எந்த கலரில் இருக்குமோ அந்த கலரில் இருக்கலாம். அந்த இது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிந்தூராருண விக்கிரகம் அப்படின்னு தான் லலிதா சஹஸ்ரநாமத்துலேயும் ஆரம்பிக்கும். ஸோ எல்லா இதுலேயுமே அவளை வந்து அந்த செந்தூர கலரில் இருக்கான்றது தான் அது. ஆரம்பித்து 100 பாட்டு பாடினதும் 100வது பாட்டு வரப்போகிறது, நிலா வரல, சரி முடிஞ்சுடுத்து அப்படின்னு நினைக்க போகிற. அப்போ அவள் தன்னுடைய தோடை தூக்கி வீசி எறிவோம், அது நிலாவாக காட்சியளிக்கும். அதை பார்த்துட்டு ராஜாலேருந்து எல்லாருமே அசந்து போயிடுவா. அந்த காட்சியை பார்க்கறதுக்கு இன்றைக்கி நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. ஸோ இதில் நான் இதே மாதிரி அப்போ நம்ம சொன்னது சொர்ண காமாட்சி தான். இன்றைக்கி நான் சொல்ல போகிறதும் நம்ம காமாட்சி கோவிலில் 5 காமாட்சி இருக்கா. 5 காமாட்சியில் வந்துட்டு நம்ம எப்பயும் பார்க்குற காமாட்சி ஒரு ரூபம். அவளுடைய பக்கத்திலேயே தபஸ் பண்ணிட்டு இருக்கிற காமாட்சி இருக்கா. அந்த தபஸ் காமாட்சி அவளுடைய வலது பக்கத்தில் இருக்கா. இன்னொரு ஒரு காமாட்சி என்னன்னு கேட்டேன்னா, பிரம்மா வந்து சிவனுக்கும் காமாட்சிக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுவார். ஆனால் அந்த இதில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கோவிலெல்லாம் போய் பார்ப்பார். அம்பாள் கிட்ட வந்து எந்த விதமான பவருமே இல்லாத இருக்கும். ஸோ அவர் நேராக வந்து காமாட்சிட்டே கேட்பார், எல்லாரோட பவரையும் நீனே வச்சுட்டு இருக்கம்மா, நான் அவருக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், நான் உன்னதான் அவருக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவர் என்ன பண்ணுவோம், தன்னை மாதிரியே தங்க விக்கிரகம் ஒன்று பண்ணி கொடுத்து இதை வச்சு நீ அவருக்கு கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லி பிரம்மாட்ட கொடுப்பார். அதை வச்சு பிரம்மா வந்து காமேஸ்வரனுக்கும் காமாட்சிக்கும் கல்யாணம் பண்ணுவார். ஆனால் அந்த இதுதான் இன்னைக்கு தஞ்சாவூரில் பங்காரு காமாட்சியாக இருக்கா. இந்த பங்காரு காமாட்சியோட கதையை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ இது மூணாவது காமாட்சி. நாலாவது காமாட்சி வந்து உற்சவ காமாட்சி. உற்சவ காமாட்சிங்கிறது என்னன்னா, சரஸ்வதியும் லக்ஷ்மியும் ரெண்டு பக்கம் சாமர வீச ரொம்ப அழகாக இருப்போம். இந்த உற்சவத்தும் போது அவள் வெளியில் வரத்தே கண்கொள்ளா காட்சியாக அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அது நாலாவது காமாட்சி. அஞ்சாவது காமாட்சி இன்னொன்று இருக்கு.
அது என்னன்னு கேட்டால் பள்ளியறை காமாட்சி, அது ஒன்று சின்னதாக இருக்கும். இதை தவிர நம்ம சொல்லியிருக்க அரூபலக்ஷ்மி இருக்கா, சரஸ்வதி இருக்கா. இதை தவிர சௌந்தர்ய லக்ஷ்மியும் அங்கே இருக்கா. ஏன்னா அரூபலக்ஷ்மிலேருந்து அவள் சௌந்தரியமாக மாறின அந்த சௌந்தர்ய லக்ஷ்மியும் அந்த சன்னிதானத்தில் இருக்கா. இது எல்லாத்தையும் தாண்டி மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து பிரம்மோற்சவம் முடிஞ்சு அதோட கடைசி நாள் அன்னைக்கு பார்த்தேன்னா எல்லா காமாட்சியும் ஒரே இடத்துல வைப்பா. அதுக்கு பேர் விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது. அது வந்து தேவர்களுக்கு மட்டும் காமாட்சி கொடுத்த காட்சி அது. ஸோ அதை பார்க்கறதுக்கு நமக்கு எத்தனையோ ஜென்மாந்திர புண்ணியம் இருந்தால் தான் நமக்கு அதை போய் பார்க்க முடியும். நம்ம வழக்கமான காமாட்சி இருப்போம், உற்சவ காமாட்சி இருப்போம், பள்ளியறை காமாட்சி இருப்போம், எல்லாரையும் வரிசையாக வச்சுட்டு அங்கே பசுமாடு கண்ணுக்குட்டியும் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து தரிசனம் பண்ணுறதுன்றது ரொம்ப விசேஷம். அந்த விஸ்வரூப தரிசனம் எத்தனை பேருக்கு கிடைச்சாலும் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்கோ. அது ஜென்மாந்திர புண்ணியம் இருந்தால் தான் அதை நம்ம பார்க்க முடியும். அது அப்பேற்பட்ட ஒரு விசேஷமானது. இந்த இதை வந்து ஸ்வர்ணாம்பிகையோட சன்னதியில் நின்று சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
உண்மையிலே எனக்கே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வந்துடுச்சு.
அம்பாள் அப்படியே எல்லாருக்கும் லோகமாதாவாக இருந்து எல்லாருக்கும் எல்லா க்ஷேமங்களையும் அவ அனுகிரகம் பண்ணணும்னு நம்ம எல்லாருக்கோசரமும் பிரார்த்தனை பண்ணிப்போம்.
நிச்சயமா நிச்சயமாம்மா. ஸோ வந்து அம்மா வந்து காமாட்சி அம்மன் பற்றி சொன்னால் கேட்கவே வேண்டாம், அவங்கள மறந்து அவங்க பேசுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நிச்சயமாக ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தது. பார்க்கலாம் யாருக்கெல்லாம் கொடுப்பனை இருக்கோ அந்த காட்சியை வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்குமே பார்த்தே ஆகணும். என்னம்மா?
காத்தால ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இந்த விஸ்வரூப தரிசனம் இருக்கும்.
ஓகே
நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே போனேன்னா விஸ்வரூப தரிசனம் பார்க்க முடியாது.
ஓகே,
அந்த 8 மணிக்குள்ளே போனேன்னா எல்லா காமாட்சியும் ஒரே இடத்துல வச்சு நீங்கள் பார்க்கறது, இந்த பசுமாடு கண்ணுக்குட்டியோட பார்க்கறதுங்கிறது ரொம்ப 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 துர்லபமான ஒரு என்ன சொல்றது நம்மளுடைய தரிசனம். அவளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த தரிசனத்தை நம்ம பண்ண முடியும். பார்க்கலாம், நம்ம எல்லாருக்கும் அவ அனுகிரகம் பண்ணணும், அதுதான் நிச்சயம்
நன்றி நன்றிம்மா. ஓகே, ஸோ இப்போ இவங்களுக்கான பிரசாதம் என்ன கிச்சனில் சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்பாக நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா சொர்ணாம்பிகை அப்பா அப்படி இருந்தாங்க.
இல்லையா? ரொம்ப அழகாக இருந்தா.
ஆமா.
இன்னியோட தினம் என்னன்னு கேட்டேன்னா வெள்ளிக்கிழமை மாசி பங்குனி கூடுற நோன்பு இன்னைக்கு தான். அதனால தான் காமாட்சியை பற்றி பேசினேன். இந்த நோன்பை வந்து காமாட்சி நோன்புன்னு சொல்லுவாள், காரடையா நோன்புன்னு சொல்லுவாள்.
ம்
மாசி பங்குனி நோம்புன்னு சொல்லுவாள். மாசி கயறு பாசி படரும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் மாசி இருக்கிறதையே நிறைய பேர் திருமங்கல்ய சரடெல்லாம் இது பண்ணிப்பா. நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். நீயும் இதை ஆசைப்பட்டு ரொம்ப ஆசையாக இதை பண்ணிட்டு இருக்க.
ஆமாம்,
அம்பாள் அனுகிரகத்தில் இதை அப்படியே தொடர்ந்து வரணும்னு நான் நினைக்கிறேம்மா.
நிச்சயமா நிச்சயமாம்மா. ஸோ வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஃபங்க்ஷனில் காரடியான் நோன்பு, நவராத்திரி, இந்த ரெண்டுமே எல்லாமே நம்ம கொண்டாடுறோம்.
ஆமாம்,
பட் இது ரெண்டுத்துக்கும் நமக்குமான ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு இல்லம்மா.
கண்டிப்பாக இருக்குது. ஆமாம்,
அண்ட் இது ரெண்டுமே அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கும்பிட ஆரம்பித்தேன். நிறைய வளர்ச்சியும் நான் பார்த்துட்டு இருக்கேன். தேங்க்யூம்மா.
அது வந்து இன்னைக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கு மேலே இந்த நோன்பு பண்ணணும்.
ம்
ஸோ உங்கள் சௌகரியப்படம் 5:30 மணிக்கு மாசியும் பங்குனியும் கூடுற நேரம் 5:30 மணிக்கு பண்ணுறெல்லாம் பண்ணுங்கோ. இல்லைன்னா 5:30 மணிக்கு மேலே 5:30 மணி சாயரட்ச இது சந்திகால வேலையில் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். 6:30 7 மணிக்காக பண்ணுறேன்னா உங்கள் சௌகரியம். ஆனால் 5:30 மணிக்கு பண்ணணும் அப்படின்னு தான் வாத்தியார்லாம் சொல்லியிருக்கா. அதுக்கு தகுந்த மாதிரி அவ சௌகரியம் போல் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த வழக்கம் போல் அந்த வெள்ளை அடை உப்படை பண்ண போகிறோம். அரிசி மாவு கொடுத்துருங்கப்பா. இது வந்து உப்படைக்கு வறுத்தெடுத்துருக்கேன்.
ம்
அது வெள்ளை அடை. டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இது வந்து நல்ல ப்ரௌனாக வறுத்துடணும். இது கொஞ்சம் வாசனை வர வறுத்தா போதும். நல்ல கோலம் போடுற பதத்தில் இருக்கணும், அவ்வளோதான்.
ம்
இது வந்து ரெண்டுமே நான் வரட்டரிசி மாவு கடையில் கிடைக்கிற மாவில் தான் பண்ணுறேன். இது பதப்படுத்தி அது இதெல்லாம் இல்லை. கடையில் கிடைக்கிற வரட்டரிசி மாவை வச்சே நீங்கள் நல்லா ஜோராக பண்ண முடியும். ஸோ இந்த 3/4 கப்பு இது வறுத்தப்புறமா இருக்குது. இந்த இதுக்கு தான் நம்ம வெல்லம் எடுத்துக்கணும்.
ம்
இதில் 3/4 பாகம் நம்ம வெல்லம் எடுத்துக்கணும்னா வெள்ளை அடை தான் முதல்ல பண்ணுறோம். அதுக்கு வறுத்த அரிசி மாவுக்கு 3/4 பாகம் வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். தண்ணி கொடுங்கம்மா. 2 பங்கு தண்ணி விட்டுருக்கேன். இதை வெல்லம் கரையட்டும்.
ம் ஸோ சொல்லுங்கம்மா, அந்த காரடை நம்ம எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும்?
அதாவது இந்த நோன்பு இருக்கிறவா இந்த மாதம், அதாவது இந்த வருஷம் வந்து சாயங்கால வேளையில் வருதுன்றதுனால காத்தாலேயே தலைக்கு குளிச்சுடுங்கோ.
ம்
காத்தாலேருந்து எதுவும் சாப்பாடெல்லாம் சாப்பிட வேண்டாம்.
ம்
ஜென்ரலாகவே நான் சொல்லுவேன், இந்த மாதிரி விரத நாளைக்கெல்லாம் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் எதுவும் சேர்த்துக்காதீங்கோ. சாதமும் சாப்பிட வேண்டாம்.
ம்
நோன்பு பண்ணுற வரைக்கும் சாதமும் சாப்பிட வேண்டாம். என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரவா உப்புமா பண்ணி சாப்பிடுங்கோ, ஹாட் சப்பாத்தி பண்ணி சாப்பிடுங்கோ, பூரி சன்னி என்ன வேணுமோ உங்கள் சௌரியம் போல். ஆனால் வெங்காயம் பூண்டு சேராததாக பண்ணி சாப்பிட்டுக்கோங்கோ.
ம் ம்
சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி இன்னொரு தடவை குளிச்சுட்டு உங்களுக்கு நல்லதாக இருக்கிற, அதுக்குன்னு புதுசாக போய் கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
உங்ககிட்ட இருக்கிறதுக்குள்ளே எது நல்ல புடவையோ அதை நீங்கள் கட்டிண்டு இந்த நோம்படையும் பண்ணி சுவாமிகிட்ட வச்சு நைவேத்தியம் பண்ணி, இந்த நைவேத்தியம் பண்ணுற அடையிலேருந்து வெள்ளை அடை, ஒரு துளி வெண்ணெய், இது ரெண்டும் உங்கள் ஆத்காருக்குன்னு தனியாக எடுத்து வச்சு கொடுத்துருங்க.
ம். ம்.
பாக்கி அப்புறம் நீங்கள் அவர் சாப்பிட்றது 9 மணியாக இருக்கலாம், நம்ம 5:30 மணிக்கெலாம் சாப்பிட்டுடலாம், அவ்வளோதான். ஸோ இது நல்லா கரைஞ்சிருக்குமா.
ம்.
நிறைய நம்மளும் ரெண்டு ரெண்டு வாட்டிலாம் பண்ணி போட்டிருக்கோம். இருந்தாலும் கிடைக்கல, அவளால் தேட முடியல அப்படின்னா ஸ்பாட்டில் கிடைக்கிறதுக்கோசரம் இது ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோம். எல்லாருமே பண்ணலாம், இவா தான் பண்ணணும்னு இது இல்லை, எல்லாரும் பண்ணலாம்.
ம். ம்.
இது வந்து சாவித்திரியோட சத்யவானை வந்து அவள் எப்படி வந்து காப்பாற்றி கூட்டின்னு வந்தா அப்படின்ற ஒரு நோன்பு தான் இது.
ம். ம்.
அது பேஸ்ட் ஆன் that அவாவா ஹஸ்பண்ட் மேலே நல்ல ஒரு பாசத்தோட ஒரு அன்போட அவளுடைய ஆயுசு விருத்திக்கோசரமும் நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கோசரமும் இது பண்ணுறது தான்.
ம்.
இதில் நம்ம கடைசியில் நைவேத்தியம் பண்ணுறதே அந்த மாங்கல்ய பலத்துக்கு உண்டான மந்திரத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன். அதை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நான் அதுக்கப்புறம் கயிறு இது பண்ணலாம். எல்லாருமே க்ஷேமமாக சௌக்கியமாக சந்தோஷமாக, அதாவது இந்த டுகெதர்னஸ் அப்படிம்பாலே அது நிறைய வருஷங்களுக்கு இருந்துண்டு எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு பிரார்த்தனை. ஸோ இது நல்லா கரைஞ்சிடுத்துப்பா.
ஆ.
இல்லை காராமணி போடலாம். இது வேக வச்ச காராமணி
ம்.
நல்லா வெந்திருக்கு. இதில் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சு, ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி.
ம்.
இதில் சொல்கிறச்சே உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் அப்படின்னு தான் சாவித்திரி சொல்லவே சொல்கிறா. அதனால் நம்ம ஒரு அடையாக வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம கார் அடை அப்படின்னா, கார் அப்படின்னாலே அரிசி, அதுதான் மெயின்.
ம்.
அதனால் அரிசியை யூஸ் பண்ணி பண்ணுற அடைக்கு பேர் காரடை. அதுதான் காரடையா நோன்பு.
ஓ.
ஸோ இது நல்லா கொதிக்கிறது ஸ்டேஜில்.
ம்.
ஸோ அந்த 2 கப் விட்டால் கரெக்டாக
கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெல்லம் கரைஞ்சதுன்னா அது கொஞ்சம் தண்ணி இதாகிக்கும்.
ம் ம் ம்
ஸோ இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப நீங்கள் தண்ணி விட்டுட்டேன்னாலோ ரொம்ப வெல்லம் போட்டுட்டேன்னாலோ கையில் வந்து ஈசிக்கும், அப்படியே சாப்பிட்றதையும் வாயில் இழுக்கு புழுக்குன்னு ஈசும் அப்படியே.
ம் ம்
ஸோ இது தயார். ஆறட்டும், நம்ம இதை வீட்டில் வைக்கலாம். இது இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது.
சரிங்க.
இந்த மாதிரி நல்லா சுருட்டுன்னு வந்துடும். இப்போ உப்படை பண்ணிடலாம்ப்பா.
ம்
எண்ணெய் கொடுங்க, கடுகு. ஸோ இது வந்து ஒரு சில பேர் என்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்குறா. ஒரு கால் நாங்கள் வந்து இந்த நோன்பை இந்த டேயில் பண்ண முடியலன்னா அடுத்தாப்பில் வர நாளில் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா இது நம்ம பண்ண முடியாது. வரலட்சுமி நோம்புனா அடுத்த வெள்ளிக்கிழமை, அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி நீங்கள் பண்ணலாம். இந்த காரடையா நோன்பு மாசு பங்குனி கூடுறச்சி மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி உங்களுக்கு சந்தர்ப்பம் சரியாக இல்லை, பண்ண முடியாத ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் யார் பக்கத்தில் பண்ணுறாலோ அவள்கிட்டேருந்து நீங்கள் அந்த சரடை மட்டும் நைவேத்தியம் பண்ணி வாங்கிக்கோங்க.
சரிங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுறதோ சுவாமிகிட்ட வச்சுருங்க. உங்கள் சௌகரியப்பட்டி அப்புறமா நீங்கள் கட்டிக்கலாம். உளுத்தம்பருப்பு கொடுத்துருவோம், பச்சை மிளகா, கரண்டி, இஞ்சி, காராமணி, கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி, தேங்காய் பால் பொடி, தண்ணி கொடுத்துருமா.
தர சொல்லவா?
தண்ணி வேணும். இதுக்கு 2.5 கப் கிட்ட தண்ணி விட்டுருக்கேன்ப்பா.
சரிம்மா.
சம்டைம்ஸ் நீங்கள் 3 வேணும்னாலும் விட்டுக்கலாம். உங்களோட அரிசி மாவு இருக்கிற இதுக்கு வச்சுக்கோங்க. If suppose இது பத்தலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சைடில் நீங்கள் வெந்நீர் வச்சுக்கோங்க. டக்குன்னு அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து இதுக்கு சரியாக இருக்கும். இதில் உப்பு ஆட் பண்ணலாம்.
ஸோ அம்மா வந்து இன்றைக்கி காரடையான் நோன்பு பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அண்ட் அவங்களுக்கான பிரசாதமும் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். Welcome back to our show. The Diamond Home Appliances வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும்.
இது வந்து அரிசி மாவை நீங்கள் வறுக்கிற இல்லையா, வறுக்கறச்சே வந்து சின்ன சின்ன உருண்டைகள் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
ம் ம்
ஆறின அப்புறமா ஒரு தடவை சலிச்சு எடுத்துட்டுருவோம்.
சரி,
அது அப்படியே உருண்டையோடையே போட்டு கலர்னேன்னா அது ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி இருந்துட்டுருக்கும். அதனால எதுக்கும் ஒரு தடவை சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க.
ஓகே.
தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதை போடணும். நல்லா ஜோராக சுருட்டின்னு வந்துடுது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஸோ தண்ணி திட்டமாக நீங்கள் சொன்ன அளவு விட்டாலே கரெக்டாக.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக இருக்கும். If suppose உங்களோட அரிசி நிறைய தண்ணி இழுக்கிறது அப்படின்னா சைடில் வெந்நீர் வச்சுட்டு அதை கலந்துக்கோங்க. போட்டு இதில் எப்படி வேக வைக்க போகிறோம்,
ம்
ஸ்டீம் இருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றும். சத்யவான் சாவித்ரி கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
சாவித்ரி வந்து ஒரு ராஜாவோட பொண்ணுவோ, பட் அவ சத்யவானை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவோம். சத்யவானுக்கு விதிவசமாக அவனுக்கு வந்து நாடு, அவனுடைய ஆட்சி எல்லாத்தையும் இழந்து காட்டுக்கு வந்துடுவான் அவன் அம்மா அப்பாவோட. அப்போது அவனை பார்த்துட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவோம். அவன் அப்பாலாம் சொல்லுவாள், அவன் காட்டில் இருக்கான், அவனுக்கு என்ன வசதி இருக்கும், ஒன்றும் பெரிய இதுவாக இருக்காது, இல்லை எனக்கு அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அதே மாதிரி அவன் வந்து இன்னிலேருந்து ஒரு வருஷத்தில் அவன் செத்து போயிடுவான், அதனால் நீ அவனை கல்யாணம் பண்ணிட்டேன்னா உனக்கு எந்த விதமான இதுவும் அதில் சுகம் இருக்காதம்மா, அப்புறம் நீ கஷ்டப்படுவ அப்படின்னு அவன் அம்மாலாம் சொல்லுவாள்.
அப்படி இருந்தாலும் அவள் வந்து இல்லை எனக்கு அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு மரணம் ஏற்படாத என்ன முடியுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு காட்டில் வந்து அவள் இவாளோடலாம் வாழ்ந்துட்டுருப்போம். அவனுடைய மரண தினமானது வரும். அன்றைக்கி அவள் வந்து பிடிவாதமாக அவனோட கூட காட்டில் போய் அவன் சுள்ளிலாம் பொறுக்கிறதுக்கு போவான்.
ம்.
அந்த மாதிரி நான் வரதா வருவேன் அப்படின்போ. இல்லை நீ அங்கே வந்தேன்னா மிருகம்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும், நீ கஷ்டப்படுவ, நீ வராத அப்படிம்போம்.
ம்.
இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சி அவனோட போவோம். சொன்ன மாதிரி அதுக்கு அவனுக்கு அங்கே காட்டுக்கு போனதும் அந்த சமயம் பார்த்து யமதூதாள்லாம் வந்துடுவா. அவனுக்கு அந்த மரணம் சம்பவிக்கும். அப்போது அவள் அங்கே கூடவே இருக்கிறதுக்கும் அதுக்கும் யமதூதாள்கிட்ட இவ சண்டை போடுவோம், அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டு.
ம்.
ஓ அவள் யமன்கிட்ட போய் அவள்லாம் சொல்லுவாள், அனுப்ப மாட்டேங்கிறாங்க, நீங்களே வந்துருங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அவர் வந்து இது மாதிரி மானிடர்களோட இது நான் எடுத்துன்னு போக வேண்டியது என்னுடைய தர்ம இது, அதை நீ தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவள் வந்து இல்லை எனக்கு எங்கள் ஹாத்கார் வேணும், நீ அவர் ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப அவ இவனை எடுத்துட்டு யமலோகப்பட்டினம் வரைக்கும் போயின்னு இருப்பாள், இவனோட ஆத்மாவை எடுத்துட்டு.
ம்.
இவோ தன்னுடைய சரீரத்தோட யமனை தொடர்ந்து போயிட்டே இருப்போம். ஒரு நாள் சரி நான் உனக்கு ஏதாவது வரம் தரேன் கேளு, என்னோட மாமனார் மாமியாருக்கெல்லாம் அவளுடைய பார்வை கிடைக்கணும் அப்படின்னு கேட்போம். ஆ கொடுத்துட்றேன். அவளுடைய நாட்டு ராஜ்யம்லாம் கிடைக்கணும், ஆ கிடைக்கும். ஒரு ஒரு வரத்துக்கும் ஒரு ஒரு தடவை கொடுத்துட்டே இருப்பார். இவ்வளோ ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருப்பார். கடைசியில் ரொம்ப ட்ரிக்கியாக ஒன்று கேட்போம், எனக்கு வந்து சத்புத்திராள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்போம்.
ம்.
உடனே அவர் வந்து சரி தந்தே, அவர் யோசிக்கவே இல்லை, தந்தே அப்படின்றது. எப்படி எனக்கு சத்புத்திரா பிறப்பா, எங்கள் ஆத்காரை நீ எடுத்துன்னு போனேன்னா எனக்கு எங்கேருந்து சத்புத்திராள் வருவா, அதனால நீங்கள் அவரை திருப்பி கொடுத்தா தானே நான் நல்லபடியாக குழந்தையில பெற்றுண்டு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டது. யமனுக்கு ஐயோ நம்ம கொடுத்தோம் சொல்லிட்டோமே, இதுலேருந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யமன் வந்து ஓகே உனக்கு இவனை திருப்பி தந்துடுறேன் சத்தியவான அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் க்ஷேமமாக உங்கள் குழந்தை குட்டிகளோட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிடுறார். இந்த இதுதான் சாவித்திரி நோன்பு. இது பேஸ்ட் ஆன் இதுதான் அவ பண்ணின இந்த இது, அந்த நோன்பை வந்து நம்ம பண்ணி நம்ம ஆத்துக்காருக்கோசரம்லாம் ஆயுசை நல்ல அபிவிருத்தி பண்ணி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கோசரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
எல்லாரும் ஆரோக்கியமாக ஆயுசோட நிறைய வருஷங்கள் வாத்துக்காரோட சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னுடைய பிரார்த்தனையும் அம்பாள்கிட்ட உங்கள் எல்லாருக்கோசரமும். இந்த நோன்பு எல்லாரும் பண்ணுங்கோ, ஏன்னா இது ரொம்ப விசேஷமான ஒரு இது. இதை பற்றி நிறைய பேர் ஒரு சாரார் மட்டும்தான் பண்ணலாம் போல இருக்குது அப்படின்னு எல்லாரும் நினச்சிப்பேன். இல்லை, யாருக்கெல்லாம் பண்ணணும்னு மனசில் இருக்கோ எல்லாருமே பண்ணலாம். உங்கள் மன சுத்தியோடையும் சரீர சுத்தியோடையும் அதை பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகேம்மா, நிச்சயமா.
பார்த்தீங்கன்னா இது 20 மினிட்ஸாக நல்லா வெந்துட்டுருக்குப்பா,
ஓகே.
நல்லா வெந்திருக்கு. ஸோ இதை இறக்கி வச்சுக்கலாம். வெள்ளடையும் ஜோராக வெந்திருக்கு. ஸோ அப்படியே நம்ம அம்பாள்கிட்ட எடுத்து வைக்கலாம்ப்பா. இதை அம்பாள்கிட்ட வச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம்ப்பா.
ஓகேம்மா.
ஸோ அம்பாள்கிட்ட வச்சுருக்கோம்ப்பா. இந்த சரட்டிலலாம் பூ கட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு அடையாக உப்படை 2, வெள்ளடை 2. வெண்ணெய் கண்டிப்பாக வைக்கணும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவரை பிரியாதிருக்கும் வரம் தா. இதுதான் மெயினாக சொல்கிற நோம்போட மந்திரம். இதை தவிர தாலி மந்திரத்தையும் நான் உனக்கு சொல்கிறேன். நோம்பு சரட்டுலலாம் அது மாதிரி நம்ம வந்து பூ கட்டியிருக்கோம். சில பேர் ஆற்றுல வந்து பசு மஞ்சள் பச்சை மஞ்சள் வந்து அதில் இது பண்ணிப்பா. உங்கள் ஆற்று வழக்கம் என்னவோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. புதுசாக பண்ணுறவாளாக இருந்தால் வெறுமை பூ மட்டும் கட்டி வச்சுட்டேனாலே போதும். வெத்தலை பாக்கு பழமெல்லாம் நுனியில் வச்சுடுங்கோ. இப்போ நைவேத்தியம் பண்ணுங்கப்பா. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஒரு சரடு எடுத்து அம்பாளுக்கு கட்டுங்கோ.
நான் சொல்கிற மந்திரத்தை அப்படியே சொல்லிகிட்டே வாங்குவோம். மங்களே மங்களாதாரே,
மங்களே மங்களாதாரே, மாங்கல்யே மங்களப்பிரதே, மங்களார்த்தம் மங்களேசி, மாங்கல்யம் தேஹி மே சதா.
மாங்கல்யே மங்களப்பிரதே, மங்களார்த்தம் மங்களேசி, மாங்கல்யம் தேகிமே சதா. இன்னொன்று நீ எடுத்து கட்டிக்கோமா. மங்களே மங்களார்த்தே, மாங்கல்யம் மங்களப்பிரதே, மங்களார்த்தம் மங்களேசி, மாங்கல்யம் தேகிமே சதா, மாங்கல்யம் தேகிமே சதா.
மங்களே மங்களார்த்தே, மாங்கல்யம் மங்களப்பிரதே, மங்களார்த்தம் மங்களேசி, மாங்கல்யம் தேஹி மே சதா. மாங்கல்யம் தேஹி மே சதா.
தீர்காயுசா நல்லா இருக்கணும்மா. உனக்கு நான் வெத்தலை பாக்கு கொடுத்துட்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
தீர்காயுசா நல்லா இருக்கணும்டா. தொங்க தொங்க தாலி கட்டிட்டு நல்லா இருக்கும்.
தேங்க்யூம்மா.
எல்லாருக்கும் அதுதான் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக என்றைக்கும் தொங்க தொங்க தாலி கட்டிட்டு நல்லா இருக்கணும்னு நான் உங்கள் எல்லாருக்கோசரமும் நான் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறேன், காமாட்சிகிட்ட.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஓகே, ஸோ இன்னைக்கு காரடையான் நோன்பு அகெயின் இந்த வருஷமும் நானும் அம்மாவும் சேர்ந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். நாங்கள் சொன்ன மாதிரி இது ஷோவே கிடையாது, இது நாங்கள் ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அம்மா கிட்ட இருந்து தான் இந்த நோன்பு நானுமே வந்து கொண்டாட ஆரம்பித்தேன். நிறைய சேஞ்சஸ் என் லைஃப்பில் நடந்துட்டுருக்கு. ரொம்ப தேங்க்ஸ்மா. ஸோ இந்த எபிசோடு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் rusikkalam vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும்.